வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் 27 இன்றைக்கு த்வைதம் அத்வைதம் என்கிற ஒரு தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். த்வைதம் அத்வைதம் என்னும் மிகப்பெரிய தத்துவத்தை மிக எளிய முறையிலே தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு விளக்குகிறார்கள். எப்படி என்றால், ஒரு தேங்காய் வாங்குகிறீர்கள். அந்த தேங்காய் உடைத்தால் அதற்குள்ளே தண்ணீர் இருக்கிறது, நீர் இருக்கிறது. அதே போல் எலுமிச்சை பழம் எடுத்துக்கொள்கிறீர்கள், அதை பிழிந்தால் அங்கேயும் நீர் இருக்கிறது. அதே போல் எந்த ஒரு இலையையும் நீங்கள் கசக்கி பிழிந்தால் அதிலிருந்து நீர் வருகிறது, சாறு வருகிறது, அதனையும் நீங்கள் காண்கிறீர்கள். இப்படி எல்லாமும் பார்க்கிறீர்கள். எல்லாவற்றிற்கும் மூலம் எது என்று பார்த்தால், இப்பொழுது தேங்காய் நிலத்தில் வளர்கிறது. அந்த நிலத்திலிருந்து தான் அந்த நீரை உறிஞ்சி அது தேங்காயிலே தண்ணீராக தேங்குகிறது பார்க்கிறோம். அந்த நிலத்திற்கு நீர் எங்கிருந்து வந்தது என்று பார்த்தால், ஆறோ ஏரியோ குளமோ ஏதோ ஒன்றிலிருந்து அது நீர் அந்த தென்னை மரத்திற்கு பாய்ச்சப்படுகிறது. அந்த ஆறு குளம் ஏரி அதிலே வந்த நீர் எங்கிருந்து வந்தது என்று சற்று ஆராய்ந்து பார்த்தால், அது பெய்கிற மழையிலிருந்து வந்தது என்று நீங்கள் சொல்வீர்கள். அந்த மழை எப்படி கிடைத்தது, அந்த மழை எப்படி உங்களுக்கு வந்தது என்று கேட்டால், கடல் நீர் தான் ஆவியாகி மேகமாகி குளிர்ந்து மழையாக பொழிந்திருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றாக பார்க்கும்போது நீர் எல்லா இடத்திலும் அந்தந்த இடத்திற்கு ஏற்றாற்போல் பெயர் பெறுகிறதே தவிர, அந்த நீருக்கெல்லாம் மூலமாக இருப்பது கடல் நீர் தான் என்பதும், அதுவேதான் மேகமாகி பொழிந்து மழையாகி ஆறாக ஏரியாக குளமாக கிணறாக அங்கே வளர்கிற ஜீவ இனங்களிலெல்லாம் நீராக இருக்கிற அந்த நிலையை பார்க்கிறோம் அல்லவா? எனவே ஒன்றே தான் பலவாக ஆகியிருக்கிறது எனும்போது இது வேறு அது வேறு என்று நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இந்த நீரும் அந்த நீரும் ஒன்றுதான் என்பது போல தத்துவத்தை மிக எளிமையாக துவைதம் அத்வைதம் என்கிற அந்த நிலையினை அருமையாக விளக்குகிறார்கள். நீங்கள் கடல் நீர் வேறு, இந்த மழை நீரோ அல்லது தேங்காயில் இருக்கக்கூடிய அந்த இளநீரில் இருக்கக்கூடிய அந்த இளநீரோ வேறு என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது துவைதம் அல்ல அல்ல, ரெண்டும் ஒன்றே தான், இதுவே தான் அது, அதுவே தான் இதுவாக வந்திருக்கிறது என்கிற அந்த நிலையை உணர்ந்து கொள்கிற அந்த தன்மையிலே நீங்கள் அத்வைத தத்துவத்தை மிக எளிதாக புரிந்து கொள்ளலாம் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.